ஸ்ரீலங்காவில் மக்கள் பிரச்சனை பெருசான பிறகு அந்த நாட்டோட பிரதமர் நாட்டை விட்டு வெளியேற மக்கள் அவருடைய வீட்டை சூறையாடினாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு சம்பவம் பங்களாதேஷில் நடந்திருக்கு. பிரச்சனை பெருசானதும் பங்களாதேஷோட பிரதமர் நாட்டை விட்டு வெளியேற போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் பிரதமர் வீட்டுக்குள்ளே புகுந்து கையில் கிடைச்சதெல்லாம் சூறையாடிக்கிட்டு வராங்க. அது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் தான் இன்றைக்கி இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஜூலை மாதம் மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இவ்வளோ பெருசாக வெடித்ததுக்கான காரணம் என்ன? பாகிஸ்தானோட ஒரு அங்கமாக பங்களாதேஷ் இருந்தப்போ ஒரு சில காரணங்களை முன் வச்சு நாங்கள் தனி நாடாக இருந்துக்கிறோன்ற கோரிக்கையை வலியுறுத்தி வங்கதேசத்தை நிறுவியவர் தான் முஜிபுர் ரஹ்மான். அவரோட மூத்த மகள் தான் ஷேக் ஹசீனா. தன்னோட அப்பா, அம்மா, உடன் பிறந்த சகோதரர்கள் எல்லாம் இராணுவத்தால் ஒரு காலகட்டத்தில் கொல்லப்பட அப்பா நடத்திட்டு வந்த கட்சிக்கு தலைவராக பொறுப்பேற்கிறாரு ஹசீனா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தலைவராக தேர்வு செய்யப்பட்ட அவர் ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பிரதமராக இருந்தார். அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷனில் தோற்று போன அவர் திரும்ப ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் பிரதமரானார். இப்போ பதவியை ராஜினாமா பண்ணுற வரைக்கும் அவங்க தான் அங்கே பிரதமராக இருந்திருக்கிறாங்க. இவங்க ஆட்சியில் சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, சில மோசமான விஷயங்களும் நடந்திருக்கு. நல்லதோ கெட்டதோ இவங்க இப்போ பதவியை ராஜினாமா பண்ணுறதுக்கு ஒரே ஒரு இடஒதுக்கீடு திட்டம் தான் காரணம். பங்களாதேஷ் தனி நாடாக மாறுறதுக்கு போராடினவங்க எல்லாருக்குமே அரசு வேலையில் முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும்னு முஜிபுர் ரஹ்மான் ஒரு திட்டத்தை செயல்படுத்தினார். அந்த திட்டம் காலங்காலமாக தொடர்ந்து பின்பற்றப்பட்டுட்டே வந்திருக்கு. முதல்ல நாட்டுக்காக போராடினவங்க அந்த திட்டத்தின் கீழே பயனடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய பசங்க அந்த திட்டத்தின் கீழே பயனடைஞ்சாங்க. இப்போ அடுத்த கட்டமாக அவங்களுடைய பேரன் பேத்திகளும் இந்த திட்டத்தின் கீழே பயனடைகிற மாதிரி அது தொடர்ச்சியாக வர மாணவர்கள் கிளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இங்கே மாணவர்களுடைய கோபம் நாட்டுக்காக போராடினவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்குது அப்படிங்கிறத தாண்டி இந்த திட்டத்தின் கீழ் பயனடைகிற ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஃபேமிலி எல்லாமே ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களா மட்டும்தான் பெரும்பான்மையாக இருந்திருக்கிறாங்க. இதுதான் மாணவர்களுடைய போராட்டத்துக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. போராட்டம் எல்லை மீறி போனதுனால அடுத்த ஆட்சி அமையற வர நாடு இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. போராட்டத்தில் இறங்கின மக்கள் எதிர்கட்சிகளாக ஒன்று திரண்டு மாற்று கருத்தை முன்னிறுத்தி தீவிரமாக போராடி இருக்கலாமே தவிர வன்முறை எதுக்கும் தீர்வாகாதுன்னு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இது தொடர்பாக தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.